மானாமதுரையில் அருகே வேதியரேந்தல் ஈ நெடுங்குளத்தில் அமைந்துள்ள பேரில்லா மரம் தர்ம முனீஸ்வரர் கோவில். இந்த கோயில் மானாமதுரையின் புறநகர் பகுதியில் பட்ட நெடுங்குளம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் அரிதான ஆப்பிரிக்க பாபாப் மரம் இங்கு அமைந்துள்ளது. இது மிகவும் பழமையானது. சில தசாப்தங்களுக்கு முன்பு பலத்த காற்று காரணமாக விழுந்தது. உள்ளூர் இனங்கள் எதையும் போல இல்லாததால் உள்ளூர் மக்களால் இந்த மரத்திற்கு பெரில்லா மரம், பெயர் தெரியாத மரம் என்று பெயரிடப்பட்டது. பல தாவரவியல் ஆராய்ச்சியாளர்கள் அடிக்கடி இந்த மரத்தை பார்வையிட்டனர். மேலும் இது பட்டியலிடப்படாத அல்லது ஆதாரமற்ற இனம் அல்ல என்று உள்ளூர் மக்களுக்கு தெளிவுபடுத்தினர். இது ராமநாதபுரத்தில் பரவலாக காணப்படும் ஆப்பிரிக்க பாபாப் மரம். அங்கிருந்து மரக்கன்றுகளை எடுத்து இங்கே நட்ட ஒருவரால் இது இங்கு வளர்ந்திருக்கலாம். ஆனாலும் அனைத்து உள்ளூர்வாசிகளும் இந்த மரத்தை பெயரிடப்படாத மரம் என்று அழைக்கிறார்கள். இங்கு உள்ள கருப்பு துணையாகவும் வேண்டியது தரும் கருப்பாவும் இருக்கிறார். இங்கு கருப்பு இடம் வேண்டி நிறைவேற்றினால் மணி சாத்துவது உண்டு. இந்த மரம் உள்ளே குகை போன்ற வடிவில் இருப்பதால் உள்ளே பல சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் உள்ளே நாகம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இங்கு பரதேசி படத்தில் சில பாடல் காட்சிகள் இடம்பெற்று உள்ளது. இது போன்ற தகவலுக்கு நம்ம ஊரு மானாமதுரை என்ற பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.